ஹரே கிருஷ்ணா.
அமைதிக்கும் ஆனந்தத்திற்கும் ஏற்ற அருமையான பாதை ஆன்மீக
அன்பான பக்தர்களே, அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். உங்களுக்காக ஒரு அற்புதமான கதை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள நான் ரொம்ப ஆசைப்படுகிறேன்.
சமூக அக்கறையும் ஆர்வமும் கொண்ட
இது பூந்தானம் என்ற ஒருவரை பற்றியது.
ஜுட்டிசன்ஸ் நியூஸ் சேனல் நேயர்கள், படைப்பாளிகள் அனைவருக்கும் வணக்கம்.
அவர் ஒரு சிறந்த பக்தர் மற்றும் கவிஞர் ஆவார். வயது முதிர்ந்து விட்டதால் குருவாயூர் கோயிலுக்கு வந்து தரிசனம் செய்ய முடியாது என்று அவர் நினைத்தார்.
நாம் முறையாக வருவதற்கு
இதனால் அவர் மிகவும் சோகத்தில் இருந்தார்.
எங்கும் எதிலும் வியாபித்துள்ள
ஆனால் இறுதியாக ஒரு முறை கோயிலுக்கு வர முடியும் என்று முடிவு செய்து மாட்டு வண்டியில் புறப்பட்டார்.
கிருஷ்ணரின் மகாத்மியம் அளவில்லாதது.
பயணத்தின் போது அவர் மிகுந்த மனவேதனையுடன் கதறி அழுதார்.
அவை சிறு சிறு சம்பவங்களாக தொகுத்து வழங்க
அப்போது அவரின் பின்னால் ஒரு குரல் கேட்டது. திரும்பி பார்த்தபோது கண்ணீர் துடைத்து கொண்டே அவர் நம்ப முடியாத அதிசயத்தை கண்டார்.
கிருஷ்ணா
ஸ்ரீ கிருஷ்ணர் தானே அவருடன் பயணிக்கிறார்.
ஸ்னேஹா லதா வாசுதேவன் பிரபா மானேக்க்ஷா பாபு என்றார்கள்.
ஸ்ரீ கிருஷ்ணர் எவ்வளவு அன்பான பக்தி இருந்தது அவர் மீது.
நமக்கு
என்னவோ இந்த கதையை எளிதாக புரிந்து கொள்ள ஒரு கேள்வி.
தொடர்ந்து.
பூந்தானம் எதற்காக துக்கத்தில் இருந்தார்? அவர் வயதால் குருவாயூர் கோயிலுக்கு வர முடியாததால். அவருடன் பயணித்தது யார்? ஸ்ரீ கிருஷ்ணர். இந்த கதை என்னை இந்த அளவுக்கு ஆழமாக பாதித்தது என்று கேட்டு பாருங்கள். இதனால் நம்மில் ஒவ்வொருவருக்கும் பகவானின் கிருபை எப்போதும் இருக்கும் என்று நம்பிக்கை வரும். இன்றைக்கும் பூந்தானத்தின் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு சிறிய கிருஷ்ணர் கோயில் இருக்கிறது. இதை பார்க்கும்போது பகவான் எப்போதும் தன் பக்தர்களுடன் இருப்பார் என்பதை நமக்கு உறுதி ஏற்படும். இப்போது உங்களுக்கே இது போன்ற ஒரு அனுபவம் ஏற்பட்டால் அது எப்படி இருக்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள். பக்தியில் மகத்துவம் இப்போது புரிந்திருக்கும் என நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ணா. என் இனிய பக்தர்களே, நான் உங்களுக்காக ஒரு அழகான கதையை பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். இது ஸ்ரீ ராமானுஜ ஆச்சாரியரை பற்றியது. ஒரு நாள் ஸ்ரீ ராமானுஜ ஆச்சாரியார் காஞ்சிபுரத்தில் உள்ள பகவான் வரதராஜரின் கோயிலுக்கு சென்றார். அங்கு அவர் பகவானிடம் ஒரு முக்கியமான கேள்வியை கேட்டார். பகவத்கீதையில் மரணத்தின் போது உன்னை நினைவில் கொள்ள வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. உண்மையிலேயே அது அவசியமா? பகவான் வரதராஜர் இதற்கு மிக அற்புதமான பதிலை தந்தார். ஒரு பக்தன் மரணத்தின் போது என்னை நினைவில் கொள்ள வேண்டியதில்லை. அவர் நினைக்க தவறினாலும் நான் அவரை என்னிடம் திரும்பி வர வைப்பேன். அவர் எனக்கு செய்த பக்தியை நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன். இந்த கதையை எளிதாக புரிந்து கொள்ள ஒரு சில கேள்விகள். ஸ்ரீ ராமானுஜ ஆச்சாரியர் யாரை சந்தித்தார்?
பகவான் வரதராஜர். அவர் எதை பற்றி கேட்டார்? மரணத்தின் போது பகவானை நினைவில் கொள்ள வேண்டும் என்ற பகவத்கீதையின் வாக்கியத்தை பற்றி பகவான் வரதராஜர் என்ன பதில் அளித்தார்? ஒரு பக்தன் மரணத்தின் போது என்னை நினைவில் கொள்ள வேண்டியதில்லை. அவர் நினைக்க தவறினாலும் நான் அவரை என்னிடம் திரும்பி வர வைப்பேன். இப்போது இந்த கதையை நம்மிடம் தொடர்பு படுத்தி பார்க்கலாம். நாம் அனைவரும் எப்போதாவது மரணத்தின் போது பகவானை நினைக்க முடியுமா என்ற சந்தேகம் கொண்டிருக்கின்றோம். பகவான் இதோ எளிதாக பதிலளித்தார். எங்கள் பக்தி மனதில் இருக்கும் வரை இறுதியில் அவர் நம்மை காப்பாற்றுவார். ஒரு சின்ன பயிற்சி. நாம் எப்போது பகவானை நினைவில் கூர்வது முக்கியமா? கண்ணை மூடி நினைப்பதற்கு பகவானை நினைவில் கூறிக்கொள்ளுங்கள். இந்த கதையின் பொன்னான கற்றுக்கொள்ள என்ன? இதன் மூலம் பக்தியின் பெருமையை புரிந்து கொள்ளுங்கள். பகவான் எப்போதும் நம்மை காக்க போகிறார் என்பதில் நம்பிக்கை கொள்வோம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.